நீலகிரி மாவட்டம் குன்னூர் மேட்டுப்பாளையம் மலைப்பாதையில் இயற்கை எழில் கொஞ்சும் பகுதியில் அமைந்துள்ளது காட்டேரி பூங்கா. இந்த பூங்கா பச்சை பசேல் என தேயிலை தோட்டங்களுக்கு நடுவிலும் ரண்டிமேடு ரயில் நிலையத்திற்கு அருகிலும் அமைந்துள்ளது. இந்த பூங்காவில் சுற்றுலா பயணிகளின் கூட்டத்தை விட திருமணங்கள் முடித்து எடுக்கும் போட்டோ ஷூட் மற்றும் வீடியோ எடுப்பதற்கு புகைப்பட கலைஞர்கள் அதிக அளவில் இந்த பூங்காவிற்கு வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் காட்டேரி பூங்காவில் இதுவரையில் போட்டோ ஷூட் எடுப்பதற்கு 1000 ரூபாய் வசூலிக்கப்பட்டு வந்ததாகவும் தற்போது தோட்டக்கலைத்துறையினர் 5000 ரூபாய் என உயர்த்தி உள்ளதால் உள்ளூர் புகைப்பட கலைஞர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் இந்த கட்டணத்தை குறைக்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கையும் விடுத்துள்ளனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
போங்க, கிரிக்கெட் விளாட்றாங்க அங்கே கடத்துல.
எங்க?
Railway.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.